கடம்பா போற்றி, சண்முகநாதனே போற்றி போற்றி. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடும் கடற்கரை ஓர தலம் அப்படின்னு சொல்லப்படும் திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் கும்பாபிஷேக திருவிழா வரும் ஜூலை 7ஆம் தேதி கோலாகலமாக கொண்டாட இருக்கிறோம். அந்த வகையில் பார்த்தோன்னா எம்பெருமான் முருகப்பெருமானின் கும்பாபிஷேக திருவிழா நடைபெறும் அந்த நாளில் நம்ம வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் வேண்டுதலை நிறைவேற்றும் ஒரு பொன்னான நேரம். அந்த நேரத்தில் வீட்டில் கட்டாயமாக நம்ம ஏற்ற வேண்டிய தீபம் என்ன அப்படிங்கிறத பற்றியும், அந்த ஒரு 30 நிமிடத்தை நம்ம தவறவே விடக்கூடாது அப்படின்னும், அந்த நேரத்தில் ஏற்ற வேண்டிய மிக மிக அற்புதமான தீபத்தை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம், நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. திருச்செந்தூர் கோவிலில் கும்பாபிஷேக திருவிழா அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் ஜூலை 7ஆம் தேதி கும்பாபிஷேகம் சீரும் சிறப்புமாக நடத்தப்பட இருக்கு. இந்த ஒரு அற்புதமான நாளில் முருகப்பெருமானின் ஆசிர்வாதத்தை நம்ம முழுமையாக பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னாலும் நம்ம வேண்டுதலை நிறைவேற்றி கொள்வதற்கான ஒரு அற்புதமான நேரம் என்ன அப்படிங்கிறத பற்றியும், அந்த நாளில் அந்த 30 நிமிடத்தை தவறவிடாமல் நம்ம ஏற்றக்கூடிய அந்த ஒரு தீபம் என்ன அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். ராஜகோபுரத்தில் கீழ்த்தள பகுதிகள் தூண்கள் புதுப்பிக்கும் பணிகளும், ராஜகோபுரத்தில் உள்ள 9 கோபுர கலசங்களை புதுப்பிப்பதற்காகவும், கோபுர கலசங்களில் உள்ள வரகு தானியங்களை மாற்றுவதற்காகவும் ஆகம விதிப்படி பூஜைகள் செய்யப்பட்டது அப்படின்னும், அதற்கு பிறகு கோபுரத்திலிருந்து 9 கலசங்களும் கலற்றி கீழே கொண்டு வரப்பட்டது. ராஜகோபுரத்தின் கும்ப கலசங்கள் பழமை மாறாமல் புதுப்பிக்கும் பணிகள் நடந்து வந்த நிலையில இப்பொழுது பணிகள் எல்லாம் நிறைவுற்று கும்பாபிஷேகத்துக்கு தயாராக இருக்கும் நிலையில